ஆன்மீகம் ஆனந்தம் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். ஆதிசங்கரர் அருளிய சௌந்தரிய லகரியில் 43வது ஸ்லோகத்தையும் அதற்குரிய மகிமையையும் இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். அனைவரையும் வசீகரிக்கவும் சர்வஜன வசியம் பெறுவதற்கும் இந்த ஸ்லோகத்தை துதிக்க வேண்டும். ஸ்ரீ குருப்யோ நமஹ. துனோது துவாந்தம் நஸ்துலிததலிதேந்தீவரவனம் கனஸ்னிக்தஸ்லக்ஷ்ணம் சிகுரநிகுரும்பம் தவ சிவே யதீயம் சௌரப்யம் சகஜமுபலப்தும் சுமனசோ வசந்த்யஸ்மின் மன்யே வலமதனவாட்டி விடபினாம். இந்த ஸ்லோகத்திற்குரிய தமிழ் விளக்கத்தை பார்க்கலாம். தேவியின் மகுடத்தை தாங்கிய சிரத்திற்கு அடுத்ததாக இவர் வர்ணிக்கப் புகுந்தது கூந்தல். கருத்து அடர்ந்த கருணைதல் பூங்காட்டினை போன்று இயற்கையாக பளபளப்புடன் காணப்படும் கூந்தலானது நம் மனத்தில் இருக்கும் இருண்டு கருத்த அஞ்ஞானத்தை அகற்றி மெஞ்ஞானத்தை அருளட்டும் என பிரார்த்திக்கிறார். இக்கூந்தலின் இயற்கையான நறுமணத்திலிருந்து தாங்களும் சிறிதளவு இந்த நறுமணத்தை பெற்றுக்கொள்ள விரும்பிய இந்திரனின் நந்தவனத்தில் உள்ள கற்பகத்தரு பாரிஜாத மரங்களின் மலர்கள் அன்னையின் கூந்தலில் வந்து வசிக்கின்றன. திருவிளையாடற் புராணத்தில் நக்கீரர் உமையின் கூந்தலானாலும் அதற்கு இயற்கையில் மனம் கிடையாது என கூறி இறைவனின் நெற்றிக் கண்ணால் வெப்பு நோய்க்கு ஆளாகி பிறகு திருமுருகாற்றுப்படை இயற்றி நோய் விலகப் பெற்றார் என்ற புராண நிகழ்வும் நாம் அறிந்ததே. அம்பிகையை இவ்வண்ணம் மைவார் குழலி, ஏலவார் குழலி, மட்டுவார் குழலியாக தியானிப்பவர்களுக்கு இவ்வுலக பந்தத்திற்கு காரணமான மலின வாசனைகள் நசிந்து மோட்சத்திற்கு காரணமான சுத்த வாசனை மேலிடும். எளிதாக சொல்ல வேண்டுமென்றால் தேவியின் கருமையான பளபளப்பான மற்றும் இனிமையான மனம் கொண்ட கூந்தலை தெய்வீக மலர்கள் பூக்கும் ஒரு உருவகத் தோட்டமாக விவரிக்கின்றது. மேலும் இது அறியாமையின் இருளை அகற்றுவதாக கூறப்படுகிறது. இந்த ஸ்லோகம் பெரும்பாலும் தெய்வீகத்தின் அருளால் அறியாமையை அகற்றுவதற்கான பிரார்த்தனையாக விளக்கப்படுகிறது. அதன் இருப்பு மனதின் இரவை அகற்றும் ஒரு ஒளிரும் விளக்கு போன்றது. அனைவரையும் வசீகரிக்கவும் சர்வ வசியம் பெறுவதற்கும் இந்த ஸ்லோகத்தை துதித்து அம்பாளுக்கு நைவேத்தியமாக தேங்காய், பழம், தேன், வெற்றிலை பாக்கு ஆகியவற்றை படைத்து வழிபட வேண்டும். இது போன்ற ஸ்லோகங்களுக்கும் ஆன்மீக விஷயங்களுக்கும் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லதே நடக்கட்டும், நன்மையை பிறக்கட்டும். நன்றி, வணக்கம்.